வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது aha kalyanam தான். கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் நிறைய விஷயங்களை மாற்றி இருக்கிறது வந்து சூர்யாவும் மகாவும் வந்து ஆஃபீஸ் வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தா அது நிறைய கிளைண்ட்ஸ் கிட்டலாம் வந்து நிறைய அமௌண்ட் வந்து அப்படியே பெண்டிங் நிற்கிது. அதெல்லாம் இல்லை அப்படி இல்லாமல் அப்புறமா ஆடிட்டரே வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே வந்து சூர்யா பார்த்துட்டு ரொம்பவே கோவம் அடைஞ்சிடுறாங்க. உடனே மகா வந்து என்னங்க இப்படி பண்ணி வச்சுருக்காங்க கௌதம் வந்து கொஞ்ச நாள் ஆஃபீஸில் இருந்ததுக்கே இப்படிலாம் பண்ணி வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறமா பவித்ரா வந்து இது மட்டும் இல்லை சார், இன்னும் நிறைய இருக்குது சார், நிறைய கிளைண்ட்ஸ் கிட்டலாம் வந்து அமௌண்ட்டு வாங்கிட்டோம் நம்ம, ஆனால் இன்னும் ஆர்டர் இன்னும் அவங்களுக்கு போய் சேரல சார் அப்படின்னு சூர்யா செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க. என்னது இது, இது என்ன அவன் வீட்டு கம்பெனின்னு நினச்சிட்டு இருக்கானா, அவனோட கம்பெனியாக இது, இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் உடனே வீட்டுக்கு மகாவும் சூர்யாவும் கிளம்பி வராங்க. கிளம்பி வந்தோடனே தாத்தா பாட்டி எல்லாருமே கூப்பிட்டு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கௌதம் வந்து சரியே இல்லை, ஆஃபீஸில் நிறைய விஷயத்தை இப்படி பண்ணி வச்சுருக்கான், எல்லாருக்கிட்டையும் வந்து பெண்டிங் வச்சுருக்கான், நிறைய விஷயத்த வந்து இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மா மகாவும் சூர்யாவும் சொன்னோடனே தாத்தா செம்ம டென்ஷன் ஆயிடுறாரு. நான் அப்போவே அந்த கௌதமையும் சித்ராவையும் வீட்டை விட்டு வெளில போக சொன்னேன், இவங்க ரெண்டு பேரும் தான் கேட்கவே இல்லை. டேய் கௌதம் இங்கே வாடா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கத்தி கூப்பிட்றாரு. உடனே கௌதம் ஓடி வராரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா என்னடா பண்ணி வச்சிருக்க ஆஃபீஸில், அது என்ன உன் ஆஃபீஸ்னு நினச்சிட்டு இருக்கியாடா, யாரை கேட்டா நீ இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா கேட்குறாரு. அதேமாதிரி தாத்தா வந்து என்ன கௌதம் உங்ககிட்ட கொஞ்ச நாள் ஆஃபீஸை விட்டதுக்கு இப்படிலாம் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா தாத்தா திட்டுறாரு. இல்லை தாத்தா அது வந்து என் ஃப்ரெண்டு நம்பி தான் நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு. உன்னை யார் தாண்டா ஏமாத்துறா, நீ எல்லாரையும் ஏமாத்துவ, இல்லை உன்னை யாராவது ஏமாத்திடுவாங்க, கடைசி வரை ஏமாந்துட்டே இரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே சித்ரா வந்துடுறாங்க. ஐயோ எப்படியாவது இப்போ இவனை காப்பாற்றி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே இப்போ ஏன்டா இப்படி பண்ணுற, உன்னை நான் என்ன தாண்டா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. நான் அப்போவே வீட்டை விட்டு போகலான்னு சொன்னேன், நீ கேட்டியாடா, என்னமோ ஐஸ்வர்யா குழந்தை அது இதுன்னெலாம் பேசினியடா அப்படின்னோடனே தாத்தா இன்னும் டென்ஷன் ஆயிடுறாரு. சித்ரா நீ கம்முனு இரு, சும்மா இங்கே நடிச்சிட்டு இருக்காத, உன்னை நான் அன்னைக்கே போக சொன்னேன், நீ கேட்டியா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா திட்டிடுறாரு. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.